சூடு எங்க பிடிக்குது? நேற்று கூட மழை தான் பெஞ்சிருக்கு, எங்க சூடு பிடிக்குது? இன்னும் ஒரு மாசம் இருக்குல்ல.
கேட்ட சின்னத்தையும் கொடுத்துட்டாங்களே.
கேட்டது சீமான் இல்ல. சீமான்னா கேட்ட சின்னம் கொடுக்கக்கூடாது. அது கொடுத்த சின்னத்தை திருப்பி அடுத்த தேர்தலுக்கு வைக்கக்கூடாது. அந்த சின்னத்தை கொண்டு போயிட்டானா, போய் சேர்ந்துருச்சா தூக்கிடு, அதானே. அது கேட்ட சின்னம் தம்பிக்கு கிடைச்சிருக்குன்னா அதுக்கு என்னுடைய வாழ்த்து. வேற ஏதாவது கேள்வி? கேள்வியே இல்லை. அப்ப ரொம்ப நன்றி. கேள்வி தம்பி,
தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நடக்கும்போது அதுக்கான கவுண்டவுன் தொடங்கி சொல்லி பிரதமர் பேசியிருக்காரு. அந்த சூழல் எப்படி பார்க்கறீங்க?
ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன முதல்ல?
புதிய ஆட்சி வரப்போகுது.
அதான் புதிய ஆட்சிங்கிறது வார்த்தை என்ன கேட்கறது?
இருக்கிற ஆட்சியோ?
ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது பொருள் என்ன? புதிய அப்படிங்கிறதுனுடைய விளக்கம் என்ன? புதிய ஆட்சி அப்படி என்ன புதிய ஆட்சி? அந்த ஆட்சியில ஊழல் லஞ்சம் இருக்குமா இருக்காது? கொலை கொள்ளை பாலியல் வன்கொடுமை இருக்குமா இருக்காது? அந்த ஆட்சியில இந்த மாதிரி இந்த சாராய கடைகள் இருக்குமா இல்லை மூடப்படுமா? அந்த ஆட்சியில ஆறு மணல் அள்ளப்படுமா? மலைகள் மணலா நொறுக்கி கோரியா வெட்டி ஏற்றப்படுமா இல்லை தடுக்கப்படுமா? நிலத்தின் வளங்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்படுமா இல்லை பாதுகாக்கப்படுமா? என்ன செய்யப்படும்? கல்வியின் தரம் அப்படியே உயர்ந்துருமா? தனியார் முதலாளிகளுக்கு இணையான தரத்துல அரசு குடிகளுக்கு கல்வியை கொடுத்துருமா? தனியார் மருத்துவமனையை அப்போலோ ராமச்சந்திரா, எம்ஜி ராமச்சந்திரா அல்லது காவிரிக்கு இணையான மருத்துவத்தை தாத்தா பேர்ல எம்ஜி இருந்து ஓமந்தூரார் பேர்ல இருக்க அரசு மருத்துவமனையில் தரத்தை உயர்த்திருக்குமா? என்ன என்ன நடந்துரும்? புதிய ஆட்சினா என்ன ஆட்சி? பசி இல்லாத மக்கள் உறங்க போவாங்களா? என்ன நடந்துரும்னு சொல்லுங்க. புதிய ஆட்சி இதுவரை இருந்ததுல இருந்து புதுசு. என்ன புதுசு? சாலை சரியா போட்டுருவீங்க, தடையற்ற மின்சாரம் கொடுத்துருவீங்க, போக்குவரத்து சரியாயிரும். என்ன இங்க வந்து பெண்களுக்கு மட்டும் இலவச பஸ் பாஸ், நீங்க வந்தா ஆண்களுக்கு இலவச பஸ் பாஸ், மொத்தமா பஸ்ஸை சும்மா ஓட்டுவீங்க. கண்டக்டர் காசு, டிரைவர் காசு யாரு எங்க சொத்தை வச்சுட்டு இருந்து கொடுப்பீங்களா, எங்க கிட்ட இருந்து எடுத்து கொடுப்பீங்களா? இதுல என்ன இதெல்லாம்? இது ஒரு ஆட்சி, இது ஒரு ஆட்சி மாற்றம். அதுல என்ன ஆட்சி மாறி என்ன ஆகுது? போன தடவை இவர் தான் இருந்தார் ஐயா, எடப்பாடி ஐயா. இப்ப இந்த தடவை இவர் இருக்கிறார். திருப்பி ஆளை மாத்தி மாத்தி உட்கார வைப்பீங்க. ஆட்சி முறை மாறுமா? ஊழல் லஞ்சமற்ற உண்மையும் நேர்மையுமான நிர்வாகம் வருமா? அதானே கேட்பீங்க. பசி பஞ்சமில்லாத ஒரு நாடா இதை படைப்பீங்களா?
பாலுக்களாத குழந்தை, வேலைக்கு அலையாத இளைஞன், கல்விக்கு ஏங்காத மாணவன், இதுதான் என் கனவு இந்தியானா அடிமை இந்தியாவுல இந்த முழக்கத்தை முன் வச்சான் பகத்சிங். விடுதலை பெற்று 80 ஆண்டுகள் தொற்றுச்சு, இன்னும் அந்த முழக்கம் அப்படியே தான் இருக்கு. 28 விழுக்காடு மக்கள் இரவு உணவு இல்லாம தூங்க போறாங்க. பல கோடிக்கணக்கான பச்சிளம் குழந்தைகள் பசியோடு படுத்துச்சு. கொடுமையை துடைக்க வழி இல்லை. தாலிக்கு தங்கம் கொடுப்பாங்க, அதே குடிக்க வச்சு அதே தாலியை அவங்களே இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு ஆட்சி முறை, இதெல்லாம் ஒரு ஆட்சி. போய்கிட்டே இருக்கும்போது பேருந்து சக்கரம் கலந்து ஓடும். இந்த பஸ் ஓசையா ஓடினா இல்லை காயலாங்கலையில போடக்கூடிய பல இரும்பையெல்லாம் பஸ் ஓட்டிக்கிட்டு நீங்க பண்ற பாடு. ரேஷன் அரிசி போடுறீங்க இலவசம். எந்த அமைச்சர் வீட்டுல அதை வாங்கி சமைப்பீங்க? எந்த சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், அது மாமன்ற உறுப்பினர் வீட்டுல சமைப்பீங்க? தரம் இருக்காது. ஒரே நெல்லு ஒரே அரிசி, கடைக்கு விற்பனைக்கு போகும்போது தரமா இருக்கு. அதே நெல்லு அதே அரிசி மக்களுக்கு சேவைக்கு மக்கள் விநியோகத்துக்கு வரும்போது நாத்தம் அடிக்குது. இடையில என்ன நடக்குது? ஒரு மாறுதல் சொல்லுங்க. ஆட்சி மாறும்னே, புதிய அண்ணே சுத்தம் புதுசுங்க. சாலையெல்லாம் சவக்குழியா இருக்கு, அருமையான சாலைகள், தடையற்ற மின்சாரம். ஐயோ மழை நீர் அப்படி விழுந்தவொடனே எங்க விழுந்ததா இல்லையான்னு தெரியாது, உருண்டு ஓடிடும். அப்படியே சிங்கப்பூர் மாதிரி, அமெரிக்கா மாதிரி, அப்படியே மலேசியா மாதிரி அப்படி ஓடிடும். அப்படியே தான் இருக்கு. அந்நிய முதலீட கொண்டு வர எல்லா நாட்டுக்கும் புரியல, அங்கிருந்து கொஞ்சம் நிர்வாகத்தை கொண்டு வரக்கூடாதா? சிங்கப்பூர்லாம் இப்படித்தான் இருக்கா, இப்படித்தான் மலேசியா, சிங்கப்பூர், மற்ற நாடுகள்ல எல்லாம் இருக்கா? வெள்ளத்துல மிதக்குதா? சாலையில நீர் தேங்குதா? 60 ஆண்டுகளா ஆண்டு தலைநகர்ல தண்ணி வடிஞ்சோட வாய்க்கால் வெட்டாத நீங்க என்ன ஆட்சி மாதிரி என்ன ஆக போகுது சொல்லுங்க தம்பி? வெள்ளத்துல மிதத்து விட்டு வெள்ள நிவாரணம் கொடுக்கறதெல்லாம் ஆட்சி. வெள்ள நீர் வடிந்து வெள்ள நீர் தேங்கி மக்களை மிதக்க விடாம தடுக்கிறது இருக்கோ, வெள்ளம் வடிந்து ஓட எவ்வளவு மழை பெஞ்சாலும் போய் இந்த இடத்துல சேரும்டான்னு அதுக்கு வழி செய்யறதான் ஆட்சி. அப்படி ஆட்சி வருமா? வருமா? அப்புறம் வந்து புதிய போடுறீங்க.
ஆட்சி முறையில் மாற்றம் கொண்டு சொல்லி நீங்களும் பல தேர்தல் தனியாக தான் போயிட்டு வராங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து 4 முறை போட்டி இல்லை, 3 முறை போட்டி தான் பெரும்பாலும் சொல்லிட்டு வராங்க. என்ன காரணமா இருக்கீங்க? உங்களை சேர்க்க மாட்டாங்க.